ஏக்கா வந்துருவாங்க.
வந்துடுவா வந்துடுவா,
கவலைப்படாதக்கா.
ஆமா, அவ அதுக்குன்னா கவலைப்படுவாளா? நீ ஒரு கப்பு டீ மட்டும் குடிச்சிருக்கிய, சோட்டு இன்னும் குடுக்கலையேன்னு கவலைப்படுறாடி. மண்டையில மூளையெல்லாம் இல்ல, வயிற்றுல நல்லா சோறு மட்டும் இவளுக்கு இருக்கும். ஏட்டிய அவள் என்ன யோசிக்கான்னு கூட உன்னால கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. சரி, உனக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் டைபர்ஸ் பண்ணி விட்டுறேன் பாரு டி, டைபர்ஸ்.
ஒரு கப்பு காஃபியை மட்டும் குடிச்சிட்டு இருக்க.
அப்படியா? காஃபி மட்டும் குடிச்சிட்டு இருக்காளோ? நாலு கரண்டி மண் எடுத்து வாயில போடு. சும்மா இருக்காளா? சும்மா. அவளே எப்போ அவன் வருவான், வந்தோடனே இவளுக்கு நிறைய செலவு எடுத்து விட்டுட்டு போகணும்னு இருக்க. ஆத்தே, என்ன
கிளவி ஒட்டு கேட்க எங்க அக்காவை என்னன்னா பேசியிருக்க, நீ செத்த பாரு.
ஏம்மா
என்ன மக்கா இது, எவ்வளோ கான் பொருட்கள் வாங்கி வச்சிருக்க?
சித்தி எல்லாருக்கும் ஒரு ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். பாட்டிக்கு சேர் வாங்கியிருக்கேன். அடுத்து நம்ம ரெண்டு குட்டிகளுக்கும் ஹேண்ட்பேக் ஒன்று, அடுத்து சைக்கிள் ஒன்று, ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்ல அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து பீரோல், உங்கள் வீட்டிலே பீரோல் இல்லைல்ல, அதான் பீரோலும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நிறைய இருக்குது சித்தி, உங்களுக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது மக்கா?
நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க தெரியுமா, மூணு அடுப்பு. அந்த மூணு என்ன வச்சு ஒரு அடுப்பு இருக்கும்ல, அந்த அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மாக்குன்னா ஒன்று வாங்கிட்டு வரல போல.
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டேன், உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னதுல?
உனக்கு இருபது பவுனில் நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் உனக்காண்டி தான்.
அப்படியால? சரி வா உள்ள போலாம்.
எப்படி எப்படியும் சேரு கிடைச்சிட்டு இந்த சேரிலேயே உட்காந்துருக்க வேண்டியதுதான். ம், இவனும் இன்னைக்கு ஒன்றும் சொல்லக்கூடாது. நல்ல பையனா வாங்கிட்டு வந்துட்டாம்ல. கொஞ்சம் மதியார் கூடுக்கு பொருள் வேற நிறைய வாங்கிட்டு வந்திருக்கான். அப்பதான் அடுத்து நம்மளுக்கு நிறைய வாங்கிட்டு வருவான்.
ஏ இங்கே வந்து தண்ணி பிரச்சனை நிறைய உண்டு. தண்ணி இங்கே வராது. நீங்கள் போர் போட்டாலும் இங்கே தண்ணியே வராது, பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே. அடுத்து கேன் வாட்டரும் பக்கத்தில் ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே. பக்கத்தில் ஒரு ஆறு மட்டும் இருக்குது, அந்த ஆறுலேயே குடிச்சு குளிச்சுக்கிடுவோம். அடுத்து ஏதாச்சும் சமைக்க வேணும்னா அந்த தண்ணி தான். ஓகே. பாத்ரூம் இல்லை பார்த்துக்கோங்க. பாத்ரூம் வந்து பக்கத்தில் ஒரு பாத்ரூம் இருக்குது. அந்த பாத்ரூமுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்துன்னா போகணும். ஓகே.
அடிங்க மவனே, டேய், தண்ணி வராதான், போர் போட்டாலும் தண்ணி வராதான், கேன் மாட்டோம் இல்லையா, பாத்ரூம் இல்லையா, பின்னருக்கே வீட்டை வச்சிருக்க. பக்கத்துல ஒரு குழியை தோண்டி போட்டு நீனு படுத்துக்கிட்டு அந்த வீட்டையும் கொண்டு போய் போடுறான்.
செல்லம் சத்தம் பண்ணாம இரு செல்லம்.
மண்டையை போட்டு மண்டை எனக்கு அனுப்பிவிட்டுருந்த மேல.
செல்லம் இவன் தான் இழிச்ச வாய், வேற ஒரு இழிச்ச வாயும் இல்லை பதுக்கோ. ஒரே ஒரு ரூம் நானா, இதுவும் இந்த ரூம் மட்டும் தான்.
என்ன சொல்ற? வீடுன்னு நாலு ரூம் இருக்க கூடாதா? ஒரே ஒரு ரூம்னா வீடா கேட்க?
செல்லம் செல்லம் கத்தார செல்லம், வேற ஒரு வீடும் இல்லை. இல்லையாட்டு நீ வெளியே தான் கிடைக்கணும். சோத்துக்கும் சிங்கி வீட்டுக்கும் சிங்கி. போலீஸ் வேற வெளியே தேடிட்டு இருக்கான். இங்கே தான் போலீஸே வர மாட்டாங்கண்ணா, ஒரு கேஸும் இருக்காதான். இங்கே வந்து இருந்தால் யாருக்கும் தெரியாமல் இருந்துடலாம்.
நீ சொல்றோம் கரெக்டு தான். ஆனா இந்த வீட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த குப்பை தொட்டியில என்னால இருக்க முடியாது.
என்னன்னா குப்பை தொட்டில போய் ஏறு செல்லம். எம்மா.
செல்லம்,
சொல்லுங்கப்பா.
கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வாமா.
ஆ சரிப்பா.
நல்ல பிள்ளை.
எப்பா தண்ணினா குடிச்சா ஒத்துக்கா இருப்பா. இந்த வெயிலுக்கு நீங்க மோர் குடிங்கப்பா.
எதுக்கு மக்க மோருன்னா, நீ கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா போதும்.
எப்பா எப்ப தான் துட்டு துட்டுன்னு சொல்லாம குடிங்கப்பா.
கப் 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 கப். நிறைய போட்டு செஞ்சிருக்கிய, மிளகா கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு செஞ்சிருக்கிய, சூப்பரா இருக்குமா.
ஆ சரிப்பா. குண்டு குண்டு குலாப் ஜாம் ஹாப்பி ஹாப்பி. ஆ என் குலாப் ஜாமுன் மருமகளே. ஐயா போடு தட்டு. அத்தே பண்ணி கடா எந்திட்டி எப்பப்பப்பா மருமகளே. ஏமோ நீ நம்ம எங்க கீழே செய்யற? அட கட மாறி எந்திரிட்டி. ஆ நல்ல கதையா இருக்க, நீ வந்து படுத்துக்கிட்டு என்ன எந்திரிக்க சொல்ற? அட கூறிக்கிட்ட குக்கர் ஒண்ணு தோலடி.
அட ஆத்தே, என்ன நடக்குதுங்க?
சின்ன
அட பேரியர்த்த நாலு மணி எந்த நேரத்துக்கு வர்றது பாரு.
ஐயோ என் நேரம் சரியே இல்லையா?
அச்சச்சோ.
அட பேதி எடுப்பா நாத்து எந்திரிச்சு தோல. Safe landing. Gulab jam குண்டு குண்டு குலாப் ஜாம் ஹாப்பி ஹாப்பி குலாப் ஜாம். எப்பா சின்னோனு உன்ட்ட ஒரு விஷயம் சொன்ன வாயே
சொல்லுங்க நாலு முடி. என்ன சொல்றீங்க நாலு முடி?
நான் சொன்னேன்னா உண்மை உண்மை உண்மை. நாலு முடி பார்த்துக்கலாம் விடுங்க.